Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வினாடி வினா பொது அறிவு நிகழ்ச்சி தான். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பொது அறிவு வினா விடை கேள்விகளெல்லாம் கொடுத்துருக்கேன். அதை போய் உள்ளே போய் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? ஆரஞ்சு பழ ஏற்றுமதியில் முன்னணி வகிக்கும் நாடு எது? இஸ்ரேல். உலகில் முதல் பனிச்சறுக்கு விளையாட்டு நடந்த நாடு எது? இங்கிலாந்து. டென்மார்க் நாட்டின் தேசிய பறவை? வானம்பாடி. மேகங்களை பார்த்து பயப்படுவதற்கு ஆங்கிலத்தில் என்ன பெயர்? நெபோபோரியா. எந்த நாட்டின் தேசிய கீதம் மிக நீளமானது? எத்தனை வரிகள்? கிரீஸ் நாடு, நூற்றி ஐம்பத்தெட்டு வரிகள். இந்தியாவில் மஞ்சள் அதிகமாக விளையும் மாநிலம் எது? ஆந்திரா. உலகின் முதல் உயிரினம் தோன்றிய இடம்? நீர். எலும்பில்லாத உயிரினம்? நத்தை. இந்தியாவின் தானிய களஞ்சியம்? பஞ்சாப். இரத்தம் உறைதலுக்கு உதவும் விட்டமின்? கே. மாளிகை நகரம் என அழைக்கப்படும் நகரம்? நியூயார்க். பச்சையம் இல்லாத தாவரம்? காளான். இன்னைக்கு நம்ம பார்த்தது வினாடி வினா பொது அறிவு கேள்வி பதில் தாங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறையா வேணுமா? நம்ம சேனலை லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.